மேற்கு தாம்பரம் சிவராஜ் ஸ்ட்ரீட். ஸோ நம்ம தகவல் அறிஞ்சு உடனே நாங்கள் வந்துட்டேன். ஸோ இங்கே தான் இருக்கிறாங்க. என்னம்மாச்சு? என்னடா என்னாச்சு உங்களுக்கு? இங்கே வாங்க, இங்கே வாங்க. என்னாச்சு? எழுந்து வாங்க. ஓ, வாலாட்டுறன்றதுக்காக நம்ம போய் தொட்டுடக்கூடாது. ஏன்னா அவன் வழியில் இருக்கிறான், டக்குன்னு கடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிஸ்கெட் போட்டிருக்காங்க இந்த தெரு மக்கள். எங்கே வாடாப்பா. என்னம்மா, என்ன எங்கே அடிபட்டது உங்களுக்கு? இந்தா சாப்பிடுங்க. சரி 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 சரிப்பா. ம் ம் என்னம்மா என்ன?
என்ன எப்படிக்கிறீங்க?
நான் நல்லா இருக்கேம்மா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன்.
ஆமாம்மா, அது வீடியோ போயிட்டுருக்கு. என்னம்மா ஆச்சு?
இது காரக்காரன் ஏற்றிட்டுக்கிறான் கொஞ்சம் வெடிக்காலமா.
அப்படியா? ஓகே. இவருக்கு
கொஞ்சம் பார்த்து.
யார் சாப்பாடு போடுறது?
நாங்கள் தான் போடுவோம் தெருவில்.
ஓ
இவங்க மாடு அறுப்பாங்க, அவங்க போடுவாங்க, நாங்களாம் வைப்போம்.
ஓ ஓகே ஓகே ஓகேங்கம்மா ஓகேங்கம்மா.
தெரு நாய் தான் கொஞ்சம் பார்த்து இட்டாந்து விடுங்க.
சரிங்கம்மா சரிங்கம்மா. இங்கே தான் இருக்கிறேன் நான் இப்போ காலையிலேருந்து.
ஆமாம், இங்கே தான் இருக்கிறாங்க.
சரிங்கம்மா, நான் குழுவில் போஸ்ட்டு பண்ணுறேன், கண்டிப்பாக உதவி வருமா உங்களுக்கு?
அப்படியா?
ஆமாங்கம்மா ஆமாங்கம்மா.
பிஸ்கெட்லாம் வாங்கி போடுவாங்க சார் அவங்க.
ஆ சரி.
நாய்க்கெல்லாம் பிஸ்கெட் வாங்கி
ஆ
அதனால் கொஞ்சம்
போடுவாங்க, தண்ணி வைப்பாங்க.
அந்தந்த தெருவில் வாழறவங்க அங்கங்கே இருக்கக்கூடிய நாய்களை பார்த்துக்கணுமா.
பார்த்துக்குவோம்.
இதுதான் நம்ம கோரிக்கையை வைக்கிறோங்கம்மா.
ஒரே கவலை எங்கள் அம்மாவுக்கு, காலையிலேருந்து
என்னங்கம்மா?
இது காலைல நான் தூங்கி எழுந்து வரேன்,
சாப்பிடல, கவலை
ம்
கத்தின்னு கிடக்குது.
கத்துது.
என்னன்னு பார்த்தா இவங்க தான் சொன்னாங்க, அது போச்சான் காரக்காரன் ஏற்றி.
ஆ ஆ ஆஹா ஆஹா.
இதுக்கு அம்மாவும்
முன்ன கூட
நல்லா
காரக்காரன் ஏற்றி தான் சாவச்சிட்டான்.
இதோடைய அம்மாவுங்களா?
செத்து போச்சு.
பாருங்க இந்த இடத்துல. ஓகே சரிங்க மேடம்.
இவர் தான் சொன்னார் காரக்காரன் ஏற்றிட்டானா.
1962 is at last coming to Tambaram Corporation. We are so happy, thanking the government for this injured dog, street dog. குட்டிமா வந்துட்டாங்க உங்களுக்கு.
இங்கே கூட்டின்னு வந்துட சொல்லுங்க.
அதான் அதான்
சொல்லிட்டியா? சொன்னியா பாத்தீங்க?
அதான் அதான் உள்ள வர சொல்லு.
இல்ல இங்கே இல்ல நாயை இங்கே கூட்டின்னு வந்து.
நான் இங்கே
ஆமாங்கம்மா. அம்மா, உதவி கேட்டால் தான் உதவி கிடைக்கும், சரிங்களா?
சரி சார்.
இப்போ வந்துட்டாங்க இல்லையா, நம்ம கேட்கணும் உதவி இல்லைம்மா?
நீங்கள் சொன்னதும் வந்துட்டாங்க. ரொம்ப thanks.
நம்ம எல்லாருமே சொல்கிறோம், நம்ம எல்லாருமே கேட்டால் தான் உதவி கிடைக்கும்.
ஆமாம் சார்.
போட பிடிக்கிறாங்க. இரு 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 இருங்க இருங்க, பிடிங்க பிடிங்க, என் பிள்ளைய பிடிங்க, என் பிள்ளைய
<laughs> உங்கள் பிள்ளைங்களா? இப்போ இதில் தெருவில் வாழக்கூடிய உயிரா இல்லை நீங்கள் வளர்க்குறீங்களா வீட்டில்?
என் பிள்ளைய பிடிங்க.
அதை சொல்லுங்கள்.
இல்லை இல்லை, இங்கே தான் தெருவில் இருக்கவங்க தான்.
தெருவில் தான் இருக்குங்களா?
தெருவில் இருப்பாங்க.
அப்போது
ஆனால் எங்ககிட்ட தான் அவங்க வளர்றாங்க.
உங்ககிட்ட தான் வளர்றாங்களா?
ஆமாம், எடுங்க எடுங்க, என் பிள்ளைய எடுங்க.
சரிங்களா. சாப்பாடு போடுறீங்களா? சாப்பிட்றானா?
அவங்களுக்கு தனியாகவே 300 ரூவா செலவு பண்ணுவோம் ஒரு நாளைக்கு.
சாப்பிட்றானா? ஒரு நாளைக்கு 300 ரூபா செலவு பண்ணுறீங்களாம்மா?
ஆமாம்,
தெரு நாய்க்கு, தெரு நாய்க்கு.
என் பிள்ளை,
தெரு நாயின்னு சொல்லாதீங்க, அது நாங்கள் வளர்க்குற நாய்.
ஓகே.
அவன் பேர் வந்து முக்கட்டி.
முக்கட்டி சின்னவன்.
என்னங்கம்மா என்ன வச்சுருக்கீங்க?
அவன் பேர் முக்கட்டி, இவன் பேர் சின்னவன்.
முக்கட்டி இவன் பேர் சின்னவன்.
சின்னவனை கொஞ்சம் பார்க்கலாமா? கொஞ்சம் தள்ளுங்க.
இதோ பின்னாடி பாருங்க, சின்னவன். அங்க ஒரு அப்பு
ஓ, சின்னவன்.
சின்னவனே இந்த சின்னவனே
உள்ளகிறான்,
Okay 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 okay.
இந்த இந்தாடா சின்னவனே இந்த இந்த
அப்புன்னு ஒருத்தன் இருக்கான் அங்க உள்ள.
சரி சரி. இவனுக்கு வந்து முக்கட்டியா பேர்?
முக்கட்டி
சரிங்கம்மா சரிங்கம்மா. நாங்கள் கூட நாயின்னு சொல்கிறது இல்லைம்மா, ஞாலின்னு சொல்கிறோம். சுத்த தமிழ் பெயர். ஓகேங்களா?
பேருனா யாழி,
ஆஹா, ஞாலி சொல்லுங்கள்.
ஆணி.
ஞாலி.
ஆ ஆ ஓகேங்கம்மா. ரொம்ப நன்றிங்கம்மா, ரொம்ப நன்றி.
போ போ போய் எங்க போய்.